வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்மளோட ஸ்டோரி டைமில் ஒரு சூப்பரான moral story தான் பார்க்க போகிறோம். அதாவது திருக்குறளில் கடவுள் வாழ்த்து அப்படின்ற அதிகாரத்தில் உள்ள ஒரு குறளையும் அதோட விளக்கத்தையும் ஒரு சிறிய கதை மூலமாக பார்க்க போகிறோம். எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்குறள் என்னன்னா, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். குறள் விளக்கம்: தன்னை விட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்று இருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றுமில்லை. ஓகே சில்ட்ரன், இப்போ இந்த குறளோட விளக்கத்தை நாம் ஒரு சிறிய கதை மூலமாக பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது ராகவன் அப்படின்ற ஒரு பட்டதாரி இருந்தாராம். ராகவன் அப்படின்றவர் தன்னோட ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி நிறைய மதிப்பெண்கள், அதாவது மார்க்ஸ் நிறைய எடுத்து ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாராம். ஒரு நாள் அவர் தன்னோட சொந்த ஊருக்கு போயிட்டு இருந்தப்போ அவர் போயிட்டு இருந்த பஸ் வந்து திடீர்னாக்கில் ரிப்பேர் ஆகிடுச்சாம். ரிப்பேர் ஆகி ஒரு வில்லேஜ் பக்கத்தில் நின்றுச்சாம். நைட்டு வேறு ரொம்ப நேரம் ஆனதுனால அதுக்கு பதிலாக வேறு ஒரு பஸ்ஸு கூட வர முடியாமல் போயிடுச்சாம். காலையில் தான் பஸ் வரும், அது வரைக்கும் பஸ்லேயே ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸோட கண்டக்டர் வந்து அங்கே இருந்த எல்லா பேசஞ்சர்கிட்டையும் சொல்லிட்டாராம். ராகவனுக்கு ரொம்ப பசி எடுத்ததால் அவருக்கு தூக்கமே வரலையாம். சாப்பாடு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை நோக்கி ராகவன் வந்து நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்போது அந்த வழியாக வந்துட்டு இருந்த விவசாயி வந்து அவர்கிட்ட போயிட்டு எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாராம். ராகவனை அன்போடு உபசரித்து அவனுக்கு நல்ல சாப்பாடும் கொடுத்தாராம் அந்த விவசாயி. அப்போது அந்த விவசாயி அவர்கிட்ட சொன்னாராம், சார், சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், இதுதான் எங்களோட வழக்கம், அதனால் நீங்களும் கடவுளுக்கு நன்றி சொல்லி இந்த சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனால் ராகவன் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்ல மறுத்துட்டாராம். அப்புறம் விவசாயியை பார்த்து, நிலத்தில் நீங்கள் பாடுபட்டீங்க, நெல்லை விளைவிச்சது நீங்கள் தான், எனக்கு உணவருந்த சாப்பாடு கொடுத்ததும் நீங்கள் தான், அப்படின்னா நான் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும், இறைவனுக்கு நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னாராம். அதற்கு அந்த விவசாயி அவரை பார்த்து, நெல் விளைந்த நிலம் இறைவன் படைத்தது, நெல் வளர மழை பெய்ய செய்தது இறைவன்தான், மலர்ந்து காய்த்து கனிந்து முற்றி தானியமானதும் அவரோட செயல்தான், நான் ஒரு கருவியாக மட்டும்தான் இருந்திருக்கேன், நீங்கள் குடிக்கிற இந்த தண்ணீர் கூட கடவுள் கொடுத்தது தான், அப்படிப்பட்ட கடவுளுக்கு நீங்கள் நன்றி கூற மறுத்துட்டீங்களே, உங்களுக்கு மனித நேயமே கிடையாது, இதை நீங்கள் சிந்திக்கலைன்னா படித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னாராம் அந்த விவசாயி. அதை கேட்ட உடனே வெட்கி தலை குனிந்து ராகவனோட கைகள் வந்து தானாகவே குவிந்து இறைவனுக்கு நன்றி சொல்லிச்சான். குழந்தைகளே, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அதாவது நாம் அனைவரையும் மதித்து வாழணும். அதே போல் நம்ம படைத்த கடவுளை நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாது. தினமும் நமக்கு கடவுள் கொடுத்த எல்லாவற்றுக்கும் நாம் என்ன செய்யணும்? அவருக்கு நன்றி சொல்லணும். அதாவது நமக்கு தந்த அப்பா, அம்மா, சாப்பாடு, நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, நம்ம போயிட்டுருக்க அந்த ஸ்கூலுக்காக, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்காக, நம்மளோட ரிலேஷன்ஸ் எல்லாருக்காகவும் நாம் நன்றி சொல்லணும். அதே போல் அவங்களுக்காக தினமும் நம்ம என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும். ஓகேவா? நீங்களும் நல்ல பிள்ளைங்களா கடவுளுக்கு நன்றி சொல்லி பெரியவங்களை மதித்து நடப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே சில்ட்ரன், உங்கள் எல்லாரையும் இன்னொரு மாரல் ஸ்டோரியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.